ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடிசமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். முதற்கண் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா? பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாரி ஜாதகம் பார்க்கணும் விரிவாக அப்படின்னா கீழே கொடுத்துருக்காங்க நம்பர், அதில் காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சதுர் கிரக யோகம். என்ன சுவாமி குழப்புறீங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? கரெக்டு. சதுர் அப்படின்னாலே 4ன்னு அர்த்தம். இந்த 4 கிரகங்கள் ஒரு இடத்துல இருந்ததுன்னா ஒவ்வொரு ராசிக்கும் மாறுதுல்ல, அப்போ என்னென்ன பலன்கள் கிடைக்க போகிறது? இதெல்லாம் வந்து அபூர்வமான ஒரு நிகழ்வு, அப்பப்போ நடக்கும்னு சொல்லவே முடியாது. ஏன்னா சூரியனை ஒட்டி இந்த புதன் சுக்கிரன் வருவாங்க, அப்புறம் செவ்வாய் கொஞ்சம் தள்ளி வருவார், எல்லாமே உண்டு. ஆனால் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கிரகம் அப்படியே சேர்ந்துடும் ஒரே கட்டத்தில். அப்போ அந்த கட்டத்தில் 5 கிரகம் 4 கிரகம் உட்காந்துக்கிட்டு இருந்ததுன்னா அதில் 2 சுப கிரகங்களாக இருக்கலாம், 2 அசுப கிரகங்களாக இருக்கலாம். அப்போ பாவத்துவம் மாறும், என்ன ஏது அப்படின்னு தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ஆதிபத்தியம் உண்டு. அப்போ 4 கிரகங்களோட 4 ஆதிபத்தியம் இருக்கு. இப்போ இந்த வகையில் இந்த 4 கிரகங்கள் அப்படின்னு சொல்றது என்னன்னா, சூரிய பகவான் ஆத்மகாரகன், அடுத்தது களத்திரக்காரகன் சுக்கிர பகவான், அடுத்தது அறிவு காரகன் புத பகவான். ஏன்னா மோரார்லஸ் இந்த 3 பேருமே கிட்டத்தட்ட ஒரே இதில் கட்டத்தில் வருவாங்க, இல்லைன்னா முன்ன பின்ன வருவாங்க. இப்போ அடிஷ்னலாக யார் இருக்காங்கன்னா மங்களக்காரகன், பூமிக்காரகன் செவ்வாய். இந்த 4 பேரும் மகர ராசியில், இதில் செவ்வாய் வந்து உச்சம். காலபுருஷ தத்துவத்தின்படி ஜீவனஸ்தானம் 10ஆம் இடம். இந்த 4 கிரகங்களும் கிரகயுத்தம் பண்ணிட்டு இருக்கு. அபூர்வமான 4 கிரகங்களின் சேர்க்கை 15/1/2026 முதல் 28/1/2026 வரைக்கும் 14 நாட்கள் இருக்க போகிறது. இதில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் புதன் சுபகிரகம், செவ்வாய் சூரியன், சூரியன் அரை சுபர். ஆக இந்த 4 கிரகங்களும் மகர ராசியில் இருக்கிறதுனால இந்த உலகத்துல சில பேரழிவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதேமாதிரி தொழில் ரீதியாக முடக்கம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. போராட்டங்கள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும்.
போராட்ட களம், ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சுட்டு போராட்டம் அதிகமாக இருக்கும். அது அரசாங்கத்துறையில இருக்கலாம், இல்லை இந்த ப்ரைவேட் லிமிடெட் அந்த மாதிரி கம்பெனிலலாம் அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது 14 நாட்கள் இருக்க போகிறது. அது பெரிய பாக்கியம், பெரிய விஷயம். இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சந்திரன் 18/1/2026, 19/1/2026, 20/1/2026, 3 நாள், கிட்டத்தட்ட 2.25 நாள் அங்கே வந்து உட்காந்துடுறார். அப்போ பஞ்சம கிரகம் உண்டாயிடுறது. ஸோ ஒரு 3 நாளைக்கு பஞ்சமாதிபதி கிரகம் நடக்கிறது. அப்போ இந்த 14 நாட்கள் என்னென்ன மாதிரி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். அன்பான துலாம் ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சதுர்கிரக யோகம். என்ன இது புதுசாக கேள்விப்படாத மாதிரி இருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? ஏன்னா இந்த துலாம் ராசி அன்பர்கள் கொஞ்சம் யோசிப்பீங்க. அந்த வகையில் இந்த சதுர்கிரகம் அப்படிங்கிறது என்னென்னா, 4 கிரகங்களின் சேர்க்கை காலபுருஷ தத்துவத்தின்படி 10ஆம் இடத்துல விழுது. உங்களுக்கு அது பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம், 4ஆம் இடம். உங்களுக்கு 4ஆம் இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு 10ஆம் இடம். உங்களுக்கு 4ஆம் இடம் பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் ஆயிடுது, உங்களுக்கு சுகஸ்தானம். அந்த வகையில் 15/1/2026 முதல் 28/1/2026 வரைக்கும் இந்த சதுர்கிரக யோகம் உங்களுக்கு சுகஸ்தானத்தில் அமர்ந்து ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்க போகிறது. இந்த சதுர்கிரக யோகம் அப்படின்னாலே 4 கிரகங்களின் சேர்க்கைன்னு சொல்லிட்டேன். 4 கிரகங்கள் என்னென்ன? முதல்ல உங்களோட லாபாதிபதி சூரிய பகவான், அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் கலத்திராதிபதியுமான செவ்வாய் பகவான், பாக்யாதிபதியும் விரையாதிபதியுமான புத பகவான். இவங்க 4 பேரும் அங்கே இருக்காங்க. எங்கே? சுகஸ்தானத்தில் இருக்காங்க, 4ஆம் இடம். ஆனால் இதில் ஒரு பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி என்ன தெரியுமா? குரு வந்து மிதுனத்தில் உட்காந்துக்கிட்டு, அதாவது உங்களோட 9ஆம் இடத்துல வக்கரகதியில் இருந்தால் கூட ஸ்ட்ரைட்டாக 5ஆம் பறவை உங்களை பார்த்துட்டு இருக்குது. அதான் பெரிய பாக்கியம். 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது பரவாயில்லை, செவ்வாய் இருக்கிறதும் பரவாயில்லை, புதன் சுக்கிரன் இருக்கிறது சூப்பர். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அபரிமிதமான ஒரு சொத்து சேர்க்கை உண்டாகும். ரொம்ப நாளாக சில வேலைகளை பெண்டிங் போட்டிருந்தீங்க, அந்த வேலைகளெல்லாம் டக்கு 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 டக்குன்னு முடிப்பீங்க. அந்த முடிக்கிறதுனாலே ஒரு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வைத்து உங்கள் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். அந்த பொருளாதார முன்னேற்றத்தை வைத்து உங்கள் சுகங்களை நீங்கள் நீட்டித்துக் கொள்வீர்கள். ரொம்ப அற்புதமானது.
ஒரே ஒரு விஷயம், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கோ. புரியுதா? பரபரப்பாக இருக்கேன், சுறுசுறுப்பாக இருக்கேன், வேகமாக இருக்கேன், விவேகமாக இருக்கிறேன், அதெல்லாம் ஓகே. உடல் ஆரோக்கியம் வேணும். அந்த ஒன்று இல்லை அப்படின்னா இந்த நாலும் அவுட். சுறுசுறுப்பும் போயிடுச்சு, பரபரப்பும் போயிடுத்து, வேகம் போயிடுத்து, விவேகம் போயிடுத்து. கரெக்டாக? உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் உறவுகள் உங்களுக்கு பலமாக இருக்கும். உறவுகள் பலமாக உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டிவ் ஹேண்ட்ஸ் ஏகப்பட்டது இருக்கும். வெளியூர் போகணும்னு நினைக்கிறீங்க, உத்தியோகம் நிமித்தமாக நல்ல ஒரு வெளியூர் பிரயாணம் உங்களுக்கு அமையும். அதுமாரி நிறைய தொழில் அதிபர்கள் வெளிநாடு போய் இதை கேப்சர் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி போனீங்கன்னா, அந்த இது சொல்லுவாங்களே, கவர்மெண்ட்டில் வந்து முதலீடுகளை ஈர்க்கிறதுக்காக போயிருக்காருன்னு, அந்த மாதிரி ஈர்ப்பு அதுக்காக போவீங்க. வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தில் இந்த 14 நாட்களும் பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டும். லாபம் லாபம் அப்படியே அற்புதமாக கொட்டும். மகாலட்சுமியோட பரிபூரணமான ஒரு அனுக்கிரகம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னாலும் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிநாதன் தான் உங்களுக்கு அஷ்டமாதிபதியே, உங்கள் ஹீரோ தான் வில்லனே. ஆனால் அந்த வில்லனை வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்கன்னா உங்களை ஹீரோ ஆகிடுவார். நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது அதெல்லாம். ஏன்னா கிரகம் ஒன்று தான், ரெண்டு ஆதிபத்தியம் அவ்வளோதான். அந்த ரெண்டு ஆதிபத்தியத்தில் ஒன்று ப்ளஸில் இருக்கும், ஒன்று மைனஸில் இருக்கும். அந்த மைனஸை நீங்கள் ப்ளஸ் பண்ணணும். அப்போ உங்கள் ராசிநாதன் ஓகே, அஷ்டமாதிபதி அப்படிங்கும்போது உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வந்தாலும்னா ராசிநாதன் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருவார். அடுத்தபடியாக தனம் வருவதற்கு வாய்ப்புகள். நீங்கள் நிறைய உழைப்பீங்க, அந்த உழைப்பு வீண் போகாது, அதற்குண்டான வருமானம் வரும். அதனாலே குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். வாழ்க்கை துணை மூலமாக ஒரு சந்தோஷம் இருக்குங்க. எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த நேரத்தில் நண்பர்கள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தபடியாக தந்தையார் மூலமாக கொஞ்சம் மனக்கசப்பு இருந்திருக்கு. கரெக்டாக லைட்டாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ரொம்ப எதாக இல்லை, பிரிவினைன்னு சொல்ல முடியாது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் லைட்டாக, அது இப்போ க்யூர் ஆகிடும், சரியாயிடும். அடுத்தபடியாக எதிர்பாராத சொத்து சேர்க்கை. வங்கி கடனுதவி கேட்டிருக்கீங்க, சரி இதை வச்சு இதை வாங்கிடலான்னு வரத்துக்கு லேட்டு, வாங்க முடியுமோ முடியலையோ டென்ஷனில் இருப்பீங்க. திடீர்னு பேங்க்லேருந்து ஃபோன் வரும், உங்களோட லோன் சேங்ஷன் ஆகிடுத்து, வாங்க வந்து வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு. உடனே இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு எல்லாம் எவன்பா லோன் கொடுக்க போகிறான் அப்படின்னு ஓடுவீங்க. ஓடி போய் வாங்கி முதல்ல அந்த சொத்து வாங்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவீங்க.
மனதிற்கினிய சம்பவங்கள் நிகழக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். இருந்தாலும் நான் சொன்ன ஒரு 2-3 விஷயத்துல கவனமாக இருங்கோ. என்ன? உடல் ஆரோக்கியம், பேசுகிற வார்த்தைகளில் கவனம், வாகன பயணங்களில் எச்சரிக்கை. இந்த 3 நாள் இதில் சரியாக இருந்தாலே போதும். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, 18/1/2026, 19/1/2026, 20/1/2026 ஆகிய 3 தினங்களில் உங்களோட ஜீவனாதிபதி சந்திர பகவான் அங்கே வந்து சேர்ந்துடுவார். 4ஆம் இடத்துக்கு, தாயார் ஸ்தானத்துக்கு வந்துடுவார். தாயார் வழி உறவினர்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பார். அதுவும் அந்த சந்திரன் வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த கேந்திர ஸ்தானத்தில் தான் எல்லா கிரகங்களும் பலம் அடையிறது நல்லா. அதுவும் செவ்வாய் உச்சம். உங்களுக்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா 2, 7 கூடிய அதிபதி. சாதாரணமாகவே துலாம் ராசி என்பவர்களுக்கு மனைவி வாழ்க்கை துணை வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அந்த வகையில் உங்களுக்கு ஜீவனாதிபதி சந்திர பகவான் அங்கே வந்து சேர்றது ஒரு உத்தியோகத்தில் ஒரு நல்லதை கொடுப்பார். அதேமாரி தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்லதை கொடுப்பார். எல்லாமே நல்ல ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக. இதை மட்டும் சொல்லுங்கள். இந்த 14 நாட்களும் காலையில் எழுந்தோடனே ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக ஒரு 27 தடவை சொல்லுங்க. சொல்லிட்டு லக்ஷ்மி குபேரரை மனசார தியானம் பண்ணிக்கோங்க. ஒரு கல்கண்டு வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் இந்த 14 நாட்களும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கறது எதிர்பாராத ஒரு தன வரவெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணினாலே உங்களது சுகஸ்தானத்தில் அமர்ந்து இந்த சதுர் கிரகங்கள் 4 கிரகங்களின் சேர்க்கை அதி அற்புதமான ஒரு வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.